Good evening friends. பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்ரீ சக்தியோட ட்ரா நம்பர் நானூற்றி எண்பதுக்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒன்பதாம் தேதி போட்ட வீடியோவிலேருந்து ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக பாஸ் ஆகிருக்கு. ஒன் ஆர் டூ டேஸ் வந்து மிஸ் ஆகிருக்கு. பதினொன்று கொடுக்கல, பத்து கொடுத்தேன். பத்தில் வந்து டபுள் செவன் ஃபைவ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டபுள் நைன் ஃபைவ். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாம் தேதிக்கான வீடியோ பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டிருந்தேன். பட் பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. பட் ஒன்பதாம் தேதியிலக்கான சார்ட்டில் இருந்து கண்டினியூஸாக நம்பர் பாஸ் ஆகிட்டு வந்துருக்கு. ஸோ அந்த சார்ட்டை அப்படியே கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றாந்தேதிக்கான ரிசல்ட், இந்த மந்த்துக்கான ஒன்றாந்தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா டபுள் டூ சிக்ஸ். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எடுத்திருக்க சார்ட்டில் டபுள் டூ சிக்ஸ் அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அடுத்து ரெண்டாம் தேதிக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா நாலு ஜீரோ ஒன்று நாலு சைபர் ஒன்று நாலு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சைபர் ஒன்று நாலு நாலு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது பதினாலு. டபுள் டூ சிக்ஸுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா த்ரீ எயிட் த்ரீ, அது கீழே பார்த்தோம்னா ஜீரோ நாலு ரெண்டு. இந்த ரெண்டு நம்பர் எடுத்தோம் அப்படின்னா டபுள் டூ சிக்ஸ், அதாவது six double two double two six இங்கே இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு. ரிசல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா சைபர் ஒன்று நாலு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா சைபர் மூணு நாலு சைபர் நாலு நாலு. ரிசல்ட்டு சைபர் ஒன்று நாலு அப்படிங்கிறது ரிசல்ட்டு. மூணாம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு நாலு. இந்த சைபர் நாலுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா எட்டு அஞ்சு நாலு. பாக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா நாலு எட்டு நாலு அஞ்சு எட்டு நாலு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு மூணாம் தேதி. நாலாம் தேதி மட்டும் ஒன் டபுள் செவன் அப்படிங்கிறது ரிசல்ட்டு. ஒன் டபுள் செவன் அப்படிங்கிறது இங்கே இல்லை. இந்த சார்ட்டில் நாலாம் தேதிக்கான ரிசல்ட் இல்லை.
அஞ்சாந்தேதிக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா எழுநூற்றி ரெண்டு. அஞ்சாந்தேதி பார்த்தோம் அப்படின்னா எழுநூற்றி ரெண்டு. இந்த அஞ்சு எட்டு நாலு பாஸ் ஆனது கீழே பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி ரெண்டு. அந்த நம்பர் கீழே பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டு, எழுநூற்றி இருபது, எழுபத்தி ரெண்டு. அது கீழே நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ரெண்டு எழுநூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வந்து அஞ்சாந்தேதி பாஸ் ஆகிருக்கு. ஆறாந்தேதி பார்த்தோம் அப்படின்னா எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது ஆறாம் தேதிக்கான ரிசல்ட். அந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணியே பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி ரெண்டு பாஸ் ஆகிருக்கு, ஐம்பத்தி நாலு பாஸ் ஆகிருக்கு. அதை பேஸ் பண்ணியே பார்த்தோம் அப்படின்னா இந்த பாக்ஸுக்குள்ள ஏழு மூணு அஞ்சு ஏழு மூணு அஞ்சு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு ஆறாம் தேதி. ஏழாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா நைன் டபுள் டூ. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நைன் டூ இருக்குது. ரிசல்ட் வந்ததுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நைன் டூ சிக்ஸ் எடுக்கலாம். டைரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா நைன் டபுள் டூ அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. நைன் டபுள் டூ அப்படிங்கிறது ஏழாம் தேதி பாஸ் ஆகிருக்கு. எட்டாம் தேதி நானூற்றி அஞ்சு. இப்போ நைன் டபுள் டூ, அதுக்கு ஆப்போசிட்டில் double two nine double two மூணு நம்பரை பேஸ் பண்ணி வந்திருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோன்னா நானூற்றி அஞ்சு, நாலு சைபர் அஞ்சு பாஸ் ஆகிருக்கு. எட்டு. அடுத்து ஒன்பதாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஒன்பது நாலு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா சைபர் நாலு அஞ்சு பாஸ் ஆகிருக்கு. அதை பேஸ் பண்ணி ரெண்டு நாலு ரெண்டு எட்டு நாலு இருக்குது. இங்கே ரெண்டு எட்டு இருக்குது, எட்டு நாலு ரெண்டு எட்டு நாலு இருக்குது. இங்கே ரெண்டு ஒன்பது இருக்குது, ஒன்பது நாலு இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் ரெண்டு எட்டு நாலு அல்லது ரெண்டு ஒன்பது நாலு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இப்போ பத்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா டபுள் நைன் ஃபைவ். அந்த பாக்ஸ்லேயே பார்த்தோம் அப்படின்னா டபுள் நைன் ஃபோர் இருக்குது. கீழே உள்ள நம்பரில் ஃபைவ் இருக்குது. இப்போ டபுள் நைன் ஃபைவ் அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. டபுள் நைன் ஃபோர் அல்லது டபுள் நைன் ஜீரோன்னு எடுக்கலாம். ஜீரோவுக்கு பதிலாக அதோட பவர் அஞ்சு. அந்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் நைன் ஃபைவ் இருக்குது. அடுத்து இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நைன் டபுள் எயிட். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஜீரோ டூ, கீழே பார்த்தோம் அப்படின்னா நைன் டபுள் எயிட்டு. இதை பேஸ் பண்ணி நைன் டபுள் எயிட் அப்படிங்கிறது, அதாவது ஸ்ட்ரைட்டாக இருக்க நம்பரே நைன் டபுள் எயிட் பாஸ் ஆகிருக்கு. இங்கே எட்டு அஞ்சு நாலு பாக்ஸில் பாஸ் ஆகிருக்கு. இங்கே டபுள் டூ சிக்ஸ் பாஸ் ஆகிருக்கு.
ஸோ கண்டிப்பாக இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட்டு நெக்ஸ்ட் டேவும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஒரே ஒரு நாள் மட்டும் ஒன் டபுள் செவன் அப்படிங்கிறது வரல. மீதி உள்ள பத்து நாட்களும் பதினோரு நாளில் பத்து நாட்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆயிருக்கு. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தோன்னா டபுள் நைன் பாஸ் ஆயிருக்கு. டபுள் நைன் ஃபோரு ஃபைவாக பாஸ் ஆயிருக்கு. டபுள் நைன் ஃபைவ் அப்படின்னு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆகாமல் நைன் டபுள் எயிட் அப்படிங்கிறது பாஸ் ஆயிருக்கு. ரெண்டு நாள் இங்கே பாஸ் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர் அல்லது இதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கும். இப்போ நைன் டபுள் எயிட் பாஸ் ஆயிருக்கு. நைன் டபுள் எயிட் அப்படின்னா நைனோட பவர் நம்பர்ஸை பாஸ் ஆச்சு அப்படின்னா நைனோட பவர் ஃபைவ் வரணும், இல்லை ஜீரோ வரணும், இல்லை ஆறு வரணும், இல்லை ஒன்று வரணும். ஒன்று அப்படிங்கிறது இங்கே சார்ட்டில் இல்லை. அப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தோன்னா அஞ்சு ஆறு ஜீரோ பேஸ் பண்ணி வரணும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா இதே பாக்ஸில் ஆறு ஜீரோ இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோன்னா அஞ்சு ஆறு இருக்குது. அப்போ ஆறு ஜீரோ பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா ஆறு அஞ்சை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா ஆறு அஞ்சு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஆறு அஞ்சு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் ஆறு ஜீரோ வந்துச்சுன்னா ஆறு மூணு ஜீரோ வரலாம், ஆறு ஏழு ஜீரோ வரலாம். ஏழு வந்துச்சுன்னா ஆறு ஏழு ஜீரோ கூட வரலாம். இப்போ ஜீரோ அப்படின்னு வந்துச்சுன்னா அறுபது வரணும், இருபது வரணும், இங்கேயும் இருபது அப்படிங்கிறது இருக்குது. இல்லை எண்பத்தி ஒன்பது வந்திருக்கு இன்னைக்கு. நேற்று தொண்ணூற்றி ஒன்பது, இன்னைக்கு தொண்ணூற்றி எட்டு. அப்போ தொண்ணூற்றி ஏழு வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஏழு வரும்னு நினச்சிங்கன்னா தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிறது இங்கே இருக்குது. நைன் செவன் ஜீரோ இல்லை தொள்ளாயிரத்தி ஏழு. தொண்ணூற்றி ஏழு வரும்னா தொள்ளாயிரத்தி ஏழு அல்லது தொள்ளாயிரத்தி எழுபது வர சான்சஸ் இருக்கும். இல்லை எட்டோட பவர் பார்த்தீங்கன்னா மூணு அல்லது நாலு. அஞ்சோட பவரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா அஞ்சு ஆறு ஜீரோ பேஸ் பண்ணி வரணும். எட்டோட பவரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா நாலு மூணு ஏழு ரெண்டுங்கிற நாலு நம்பரை பேஸ் பண்ணி வரணும். இப்போ எட்டுக்கு பதிலாக நாலு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாலு அப்படிங்கிற நம்பர்ஸ் பேஸ் பண்ணி பாருங்கள். இங்கே நாலு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா இந்த சரௌண்டிங்கில் இல்லை. ஏழை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா செவன் டபுள் டூ இருக்குது, செவன் டூ ஜீரோ இருக்குது. மூணை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா மூணு ரெண்டு ஆறு இல்லை மூணு ஆறு ஜீரோ. இங்கே பார்த்தோன்னா மூணை பேஸ் பண்ணி பார்த்தோன்னா மூணு ஜீரோ ரெண்டு, மூணு ஜீரோ ஜீரோ, மூணு ரெண்டு நாலு. இப்போ மூணை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா மூணு அப்படிங்கிற நம்பர் பேஸ் பண்ணி பார்க்கணும். எட்டுக்கு பதிலாக நாலு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னா நாலு ஆறு நாலு, நாலு ஆறு ரெண்டு. அந்த மாதிரி ஒன்பதோட பவர் அஞ்சு, அஞ்சு வரும்னு நினச்சிங்கன்னா அஞ்சை பேஸ் பண்ணி பாருங்கள். இல்லை ஆறு ஜீரோ, அஞ்சு ஆறு ஜீரோ பேஸ் பண்ணி பார்க்கணும். கண்டிப்பாக ஒரு நம்பர் பாஸ் ஆகும். அஞ்சை பேஸ் பண்ணி வரும், ஆறை பேஸ் பண்ணி வரும், ஜீரோ பேஸ் பண்ணி வரும். ஒன்பதோட பவராக வந்துச்சு அப்படின்னா, இல்லை எட்டோட பவராக வந்துச்சுன்னா நாலு மூணு ஏழு ரெண்டு இந்த நாலு நம்பரை பேஸ் பண்ணி வரணும். இப்போ இதில் ரெண்டு நம்பர் வரணும். நாலு மூணு ஏழு ரெண்டுங்கிறதுல ரெண்டு நம்பர் வரணும். இல்லை அஞ்சு ஆறில் ரெண்டு நம்பர் வரணும். இதில் ரெண்டு நம்பர் வந்துச்சுன்னா இந்த இதில் ஒரு நம்பர் வரும், இதில் ஒரு நம்பர் வந்துச்சுன்னா இதில் ரெண்டு நம்பர் வரும். அந்த மாதிரி நம்பர்ஸ் நீங்கள் சார்ட்டில் இருந்து பாருங்கள். பத்து நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ வரக்கூடிய நாட்களும் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி வந்துச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பர் ரெண்டை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா ஐநூற்றி இருபது அறுநூற்றி இருபது இதை பேஸ் பண்ணி வரணும் ரெண்டு நம்பரு. இல்லை அறுநூற்றி நாற்பத்தி நாலு சைபர் முப்பத்தி ரெண்டு அல்லது சைபர் நாற்பத்தி மூணு இதை பேஸ் பண்ணி வரணும். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். நான் சைபர் நாற்பத்தி மூணு வரலாம், இல்லை அறுநூற்றி ஐம்பது வரலாம். நாலு வந்துச்சு அப்படின்னா மூணு, ஆறு வந்துச்சுன்னா அஞ்சு. அதனால் உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த சார்ட்டில் இருந்து என்ன நம்பர்ஸ் எடுக்க முடியும் அப்படிங்கிறத எடுங்க. கண்டிப்பாக ரெகுலராக இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ரெகுலர் வின்னிங் கண்டிப்பாக எடுக்கலாம். Okay friends, all the best. Thank you.